நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனைவியின் காதலை புரியாமல் வாழும் ஆண்களே, உங்கள் கண்களை ஈரமாக்கும் ஒரு கதை இது. உங்களை சிந்திக்க வைக்கவும் என நம்புகிறேன். வேலை முடிந்து வீட்டுக்கு போனபோது சாரா சமையல் அறையில் இருந்தாள். அவசர அவசரமாக குளித்து உடைமாற்றி சாப்பாட்டு மேசையில் வந்து அமர்ந்தபோது சாப்பாடு பரிமாறத் தொடங்கினாள். கைகளை பற்றியவாறு எனக்கு விவாகரத்து வேண்டும் என்றேன். ஏன் என்றாள். ஒற்றை வரியில் நிச்சயமாய் அவள் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது அவளது நடத்தையில் புரிந்தது எனக்கு. அதை ரசிக்கும் மனநிலையில் நான் இருக்கவில்லை. எப்படியாவது எனது நிலைப்பாட்டை சொல்லியாக வேண்டும் என நினைத்தேன் நான். அலுவலகத்தில் என்னுடன் பணிபுரியும் ஜோனை 2 வருடமாக காதலிக்கிறேன். விவாகரத்து வேண்டும் என்றேன் தீர்க்கமாய். எதுவும் பேசவில்லை அவள். திடீரென நட்டாற்றில் அவளோடு என் மகனையும் விடுவதாய் என் மனம் குத்தி காட்டியது. குடியிருக்கும் வீடு, கார் மற்றும் சொத்தின் 30% அவளுக்குரியதென எழுதப்பட்ட பத்திரத்தை அடுத்த நாளே அவளிடம் நீட்டினேன் நான். எரிமலையா சிதறினாள். பத்திரத்தை வெறிகொண்டு மட்டும் கிழித்தாள். 10 வருடமாய் தன் வாழ்வை பகிர்ந்தவள் அந்நியமாய் தெரிந்தாள். சத்தமாய் அழுதாள். ஆர்ப்பாட்டம் பண்ணினாள். பலங்கொண்ட மட்டும் என் சட்டையை பற்றி உலுக்கினாள். சலனமின்றி மீண்டும் சொன்னேன் விவாகரத்து வேண்டுமென்று. முழுவதுமாய் நொறுங்கி போயிருந்தாள். விவாகரத்து என்னும் வார்த்தையால் எதை எதிர்பார்த்தனோ அது நடந்தது. அடுத்த நாளே ஜோனுடன் கழித்துவிட்டு நள்ளிரவு வீடு சென்றபோது மேசையிலிருந்து சாரா எதையோ எழுதி கொண்டிருந்தாள். விவாகரத்து ஒப்பந்தம் என்பது புரிந்தது எனக்கு. என்னிடமிருந்து எதுவும் வேண்டாம் என்று கூறியிருந்தாள் சாரா. ஒரு மாதத்தில் மகனுக்கு பரீட்சை இருப்பதாகவும் இது பற்றி எதுவும் அவனுக்கு புரியாதவாறு வீடு சுமூகமாக இருக்கட்டும் என்று கூறியிருந்தாள். முறிந்து போன ஒரு திருமணம் மகனை பாதிக்கக்கூடாதென எண்ணியிருக்கலாம். எப்படி திருமணம் இரவன்று வாசற்கதவிலிருந்து படுக்கையறை வரை அவளை தூக்கி வந்தனோ அதேபோல ஒவ்வொரு நாளும் தூக்கி வர வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டிருந்தாள் சாரா. வினோதமாய் இருந்தது. என்னுடனா கடைசி நாட்களை இன்பமாக கழிக்க நினைக்கிறாள் என ஏளனமாய் எண்ணிக்கொண்டேன் நான். முதல் நாள் அவளை ஏந்தி சென்றபோது இருவருக்குமே சங்கடமாகவே உணர்ந்தோம். மகன் விசித்திரமாய் பார்த்தான். கடந்த 9 வருடமாக அவன் தன் தாய் தந்தையை இப்படி அந்யோன்யமாய் பார்த்திருக்கவில்லை என்பது உறுத்தலாய் இருந்தது. அப்பா அம்மாவை தூக்கி செல்கிறார் என குதூகலித்தான். நமது விவாகரத்தை பற்றி அவனுக்கு தெரிய வேண்டாம் என்றாள் படுக்கையறையில். இறக்கிவிட்ட போது எங்கோ பார்த்தபடி திருமணத்திலிருந்த உணர்வுகள் மங்கி போயிருப்பது தெரிந்தது எங்களுக்கு. அடுத்த நாள் அவளை தூக்கும்போது இன்னும் இலகுவாக இருந்தாள். உரிமையுடன் மார்பில் துவண்டிருந்தாள். அவளின் கூந்தலின் மணம் ஏதோ செய்தது எனக்கு. நீண்ட நாட்களாக அவளை நான் ரசிக்கவில்லை என்பதை உணர்ந்தேன் நான். முகத்தில் சில சுருக்கங்கள் இருந்தது. ஆங்காங்கே சில நரைமுடிகள் எட்டி பார்த்தன. கூந்தலின் அடர்த்தி வெகுவாக குறைந்திருந்தது அவளுக்கு. அன்று கொடியிடையிலாய் இருந்தவள் சற்று பருத்திருந்தாள்.
திருமண வாழ்வு அவள் அழகை கவர்ச்சியும் கொள்ளையடித்திருந்தது. என்னுடன் வாழ்ந்ததில் எனக்காக தன் இளமையை தொலைத்து விட்டிருந்தது அப்பட்டமாய் தெரிந்தது எனக்கு. 4-5 நாட்களில் எனக்காய் தன் வாழ்வை அர்ப்பணித்தவள் மீண்டும் அந்யோன்யமானதாய் தோன்றியது எனக்கு. நாட்கள் செல்ல செல்ல விரிசல்கள் காணாமல் போயிருந்தன. அவள் சுமையை தெரியவில்லை. எமது செயல் மகனுக்கு பழகிவிட்டது. ஒரு நாள் காலையில் திருமணமான புதிது பரிசளித்த ஒரு ஆடையை அணிந்தபடி கண்ணாடி முன் நின்றபடி தலைவாரி கொண்டிருந்தாள் சாரா. நன்றாக மெலிந்து போயிருப்பது தெரிந்தது எனக்கு. இந்த பெண் எத்தனை வடுகளை மௌனமாய் ஏற்றுக்கொள்கிறாள் என தோன்றியது எனக்கு. மெதுவாக அவளது தோள்களை பற்றினேன். திரும்பி என் கண்களை ஊடுருவினாள். என் மனம் மாறிவிடுமோ என்றஞ்சி பார்வை தவித்தன. இன்று அம்மாவை தூக்கவில்லையா என்றான் மகன். அவனை பொறுத்தவரை அது வாழ்வின் ஒரு அங்கமாகவே மாறிவிட்டிருந்தது. தூக்கிய போது கைகளை கழுத்துகளை வளைத்து கோர்த்து கொண்டாள். பிடிமானத்தை நான் இறக்கிய போது சொகுசாக நெஞ்சோடு அணைந்தாள். கல்யாண நாளன்று காதல் ததும்ப நடந்தது போலவே ஒவ்வொரு நடையாக எடுத்து வைத்தேன் நான். நாட்கள் வேகமாக உருண்டோடியது. கடைசி நாளில் சாரா என்ற பெண் மீதினில் என் காதல் என்னை ஒரு அடி கூட நகர்த்த விடவில்லை. அவசரமாய் அவளை கையிலிருந்து இறக்கிவிடக்கூடாதென நினைத்தேன் நான். திருமண இரவில் அவளை ஏந்தியபடி மரணம் வரை உன்னை பிரிய மாட்டேன் என்ற என் வாக்குறுதி இனிமையாய் நிழலாடியது. மென்மை மாறாமல் சாராவை படுக்கையில் இறக்கிவிட்டேன். ஜோனிடம் விரைந்து சென்று, சாராவை கைவிடும் எண்ணம் எனக்கு இல்லை, என் வாழ்வும் என் மரணமும் அவளோடுதான் என்று முடிவாய் சொன்னேன். ஜோனுடைய பதிலுக்காய் காத்திருக்க தோன்றவில்லை. பூக்கடையில் சாரா மிகவும் விரும்பும் வெள்ளை ரோஜாக்களை நிரம்பிய ஒரு பொக்கை வாங்கி you are my life என்று ஒரு அட்டையை எழுதி கொண்டு சாராவை நோக்கி விரைந்தேன். அங்கே அதே கட்டிலில் என் சாரா பிணமாக சடலமாக உயிரிட்டிருந்தாள். கடந்த சில மாதங்களாக அவள் புற்றுநோயுடன் போராடி கொண்டிருந்ததை அவளது நம்பி அப்போதுதான் சொன்னாள். அதை கூட அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நான் அந்யோன்யமாக வெட்கத்து நின்றேன். அத்தனை போராட்டத்திலும் என்னை ஒரு நல்ல கணவனாகவும் அன்பான தந்தையாகவும் என் மகனிடம் நிரூபிக்க ஆசைப்பட்டிருக்கிறாள். மரணத்தை தவிர வேறு எதுவும் நம்மை பிரிக்காது என்பதை உணர்த்த முயற்சித்திருந்தாள் சாரா. மகன் என் கால்களை கட்டிக்கொண்டு அழுதான். சாரா, இனி என் வாழ்வும் நம் பிள்ளைக்கானது என மௌனமாய் அவள் மனதிடம் சொல்லிக்கொண்டேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.